ஒன்று, அரிசியோட கவலை. அரிசியோட கவலையா? அது என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு குப்பை தொட்டிக்கிட்ட ஒரு அரிசி அழுதுகிட்டே இருந்துச்சாம். ஒரு குட்டி பொண்ணு போய் ஏன் அழுற ஏன் அழுறேன்னு கேட்டுச்சாம். நான் பிரியாணி அரிசி, ஆனால் நான் இப்படி கிடக்குறேன் அப்படின்னு சொல்லி அழுதுச்சாம். என்னை உருவாக்குன நினச்சி தான் நான் அழுதுகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சாம். ஏன் அதை நினச்சி நீ அழுகணும் அப்படின்னு கேட்டுச்சான் அந்த குட்டி பொண்ணு. இல்லை, என்னைய இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயிங்க அறுவடை பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டாங்க உரமெல்லாம் போட்டு. ஆனால் நீங்கள் பாருங்களேன், சாப்பிடாம என்னை குப்பைத்தொட்டி ஓரமாக போட்டிருக்கீங்க. அதுவும் உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. உங்கள் அப்பா மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு, உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சிருப்பாங்க என்னை பிரியாணி அரிசி ஆக்குறதுக்கு. ஆனால் பாருங்கள், நீங்கள் எல்லோரும் என்னை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுறீங்க. அதான் இங்கே பக்கத்தில் இருந்து அழுதுகிட்டே இருக்கேன். எதுக்கு போய் நீ அழுற, அழவே இல்லாத, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பருக்கையை எடுத்து தண்ணியில் கழுவிட்டு வாயில் போட்டுச்சான். சந்தோஷமாக வயிற்றுக்குள்ளே சிரிச்சிட்டே இருந்துச்சான் அரிசி. அரிசியோட கவலையை பார்த்தீங்களாங்க? மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு கவலை இருக்குது, ஆனால் அரிசிக்கு கவலையாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப சிறப்பான கதையா. ம், நன்றி, வணக்கம்.